ஊழியக்காரனுடைய மனைவி தீர்க்கதரிசி இடத்துல வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, உன் வீட்டில் இருக்கிற எல்லா வெறும் பாத்திரங்கள் எல்லாம் வெறும் பாத்திரங்கள். அப்ப எல்லா வெறும் பாத்திரங்களும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த எல்லா வெறும் பாத்திரங்களில அந்த எண்ணெயை ஊற்று. அப்ப அந்த எண்ணெயை ஊற்றும் போது எல்லா வெறும் பாத்திரங்களும் என்ன பண்ணுதாமா? நிரம்பப்படுகிறது. ஆமேன் சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை கர்த்தர் என்ன பண்றாருன்னா நிரம்ப பண்ணுகிறார். ஆமேன். நீங்களும் அப்படித்தான் கடனிலே அதிகமாய் சிக்கி தவித்து நீங்கள் உங்களுடைய இதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கலாம். இனி கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உள்ள கைவிட்டு பார்த்தா ஒண்ணுமே இல்லாம தான் இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ள இருக்கலாம். இனி நான் எதிலிருந்து பாசை எடுத்து கொடுப்பேன், நான் இனி எதிலிருந்து எடுத்து கடனை அடைப்பேன்? அந்த அம்மா முடிஞ்ச வரைக்கும் தன்னிடத்துல இருந்த எல்லாத்தையும் எடுத்து கடனுக்காக கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில் இப்ப கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்ன உடனே அந்த கடன் கொடுத்தவன், சரி பரவாயில்ல ஒன்றும் இல்லைன்னா என்ன, உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் எனக்கு வித்துரு அப்படின்றாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, என் பிள்ளையை எப்படி விற்கிறது, பணத்திற்காக வித்து கடனுக்காக அவங்கள கொடுக்க முடியுமா? அப்பதான் ஆண்டவருடைய வார்த்தை வருது, இல்ல உன்னை நான் நிரப்புவேன் என்கிற வார்த்தை வருது. அதே தாயாருடைய வாழ்க்கை இந்த ஜெபத்தை கேட்கிற யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையா இருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றது உண்மைதான் பாஸ்டர், நகையெல்லாம் வித்துட்டேன் பாஸ்டர், சொத்தெல்லாம் வித்தாச்சு பாஸ்டர், என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டேன். அதான் சிலர் வந்து ஒரு சின்ன குண்டு மணி தான் வச்சிருந்தேன், அதையும் நான் வித்துட்டேன் பாஸ்டர். அதான் வெளியில என்னால தலை காட்ட முடியாது. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த நகை போடுறதுக்கு பழக்கம் அவங்களுக்கு இருக்கும். சொந்தக்காரங்க நிறைய பேர் நகை போட்டால் தான் அவங்கள மதிப்பாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த தங்கத்தை மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னா அப்படியே டூப்ளிகேட் இருக்கும் பாருங்களேன். உடனே அதை போய் கடையில் வாங்கி அதை போட்டுருவாங்க. ஏன்னா நகை இல்லாமல் போனால் யாராவது நம்மளை தப்பாக கேட்டுருவாங்கன்னு. ஆனால் நிறைய பேர் பயந்துட்டே போவாங்க. ஏன்னா அப்படின்னா ஒரிஜினல் டூப்ளிகேட்டையும் சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஐயோ கண்டுபிடிச்சிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகை மட்டும் அப்படியே நகை போட்டிருக்காங்கன்னு தெரியணும். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வந்து இருந்தா போடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம். அவன் நமக்கு மார்க் கொடுத்து என்ன பண்ண போறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? அப்புறம் நீங்க போட்டுட்டு போறது கவரிங்கா இருக்கும். அவங்க வந்து இந்த அம்மாட்ட 15 பவுன் இருக்கும் போல தெரியுது அப்படின்னு நம்ம அடுத்த தேவை வரும்போது வீட்டு வாசலுக்கு வந்து நின்ற போறாங்க. எங்கம்மா போன கல்யாணத்தை தாம்மா நான் பார்த்தேன், 15 பவுன் போட்டிருந்தீங்க, அதுல ஏதாவது ஒரு 2 பவுன் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு. நீங்க போட்டிருக்கிறது டூப்ளிகேட்னு அவனுக்கு தெரியாது. அப்போ இருக்கிற எத்த காட்டிலும் அந்த எத்து ரொம்ப அதிகம், இருக்கிற அவமானத்தை விட அது பெரிய அவமானமா இருக்கும். அதனால இன்னொருத்தருக்காக நம்ம அப்படி வந்து மாற வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளதை உள்ளதென்றும் சத்தமா சொல்லுங்க. இல்ல இருந்தா போடுங்க, அதுவும் போடலைன்னா கூட பரவாயில்ல, அங்க தங்கத்திலேயே ரோடு இருக்கு நமக்கு. ஆமென்.